பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஃபிஃப்த்து சம்மு. கொடுக்கப்பட்ட கணச்சோடிகள் வெட்டும் கணங்களா இல்லை வெட்டா கணங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெட்டும் கணங்கள்னா சேர்த்து இவருக்கு வர்றதுதான் வெட்டும் கணங்கள். வெட்டா கணங்கள்னா சேர்ந்து வராதது. இப்போ வந்து ஏங்கிற ஒரு கணம் இருக்குது, பிங்கிற ஒரு கணம் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஏவையும் பியையும் சேர்த்து எழுதுகிறோம். இப்போ வந்து இது வந்து வெட்டுதா வெட்டலையா அப்படின்னு கேட்கணும். அப்போ ஏ இன்டர்செக்ஷன் பின்னு எழுதணும். வெட்டும் கணங்கள் வெட்டுறதுனாலே இன்டர்செக்ஷன்ன்றது சிம்பிள் வரணும். அப்போது இது வந்து ஏவில் என்ன இருக்குது, பியில் என்ன இருக்குது, ரெண்டுமே பொதுவாக இருக்கிற உறுப்பு எழுதுறது தான் ஏ இன்டர்செக்ஷன் பி. இப்போ எஃப் இதில் இருக்கா? இருக்குது. அடுத்தது ஐ இருக்கா? இல்லை. ஏ இருக்கா? இருக்குது. அடுத்தது எஸ்ஸு, எஸ் இருக்குது. மீதி எந்த உறுப்பும் இல்லை. அப்போது இது வந்து ஒரு வெட்டும் கணம். ஏன்னா இதில் வந்து பொதுவான உறுப்பு இருக்குது. அப்போ ஏ இன்டர்செக்ஷன் பிங்கிறது ஒரு வெட்டும் கணம் அப்படின்னு சொல்லி எழுதணும். பொதுவாக இருந்தால் அது வெட்டும் கணம், பொதுவாக இல்லைன்னா அது வெட்டா கணம், அவ்வளோதான். இப்போ அடுத்தது வந்து என்ன கொடுத்துருக்காங்க, சிங்கிற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. இப்போ சி வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா பகா எண்ணு எக்ஸ் ரெண்டுக்கும் அதிகமாக இருக்கிறது தான் எக்ஸுடைய பகா எண்ணு. அப்போ ரெண்டுக்கும் அதிகமாக பகா எண் என்னென்ன இருக்கும், ரெண்டுக்கும் மேலே இருக்கிறது எல்லாமே பகா எண் இருக்கிறது எல்லாத்தையும் எழுதணும். அப்போ ரெண்டுக்கு மேலே three, five, seven, eleven etcetera இப்படி போயிட்டே இருக்கும் பகா எண்ணு. ஏன்னா நிறைய இருக்குது பகா எண்ணு, அதனால எக்ஸட்ரா போட்டோம். அடுத்தது டிங்கிற ஒரு கணம் இருக்குது. அதை வந்து நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா க நம்மளுக்கு வந்து ஒரு கணம்னு கரெக்டாக கொடுக்கல, அது ஒரு வார்த்தையால் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக நம்பரில் எழுதணும். அப்போ எக்ஸுங்கிறது ஒரு இரட்டைப்படை பகா எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இரட்டைப்படை பகா என்னென்ன வரும், பகா எண்ணிலேயே இரட்டைப்படைனா ரெண்டு மட்டும்தான், மீதி எல்லாமே ஒற்றைப்படையாக தான் இருக்குது. அப்போது இரட்டைப்படைனா ரெண்டு மட்டும்தான் வரும். இதுதான் வந்து இரட்டைப்படை பகா எண். இதில் வந்து சி இன்டர்செக்ஷன் டி வெட்டும் கணமாக வெட்டா கணமாக இருக்கும். இப்போது டியில் ரெண்டு இருக்குது, சியில் இங்கே ரெண்டு இல்லை. அப்போ இது வந்து என்னது, வெட்டா கணம். அப்போ இதில் வந்து எதுவுமே இல்லை, இது வந்து வெட்டலை. அப்போ இதை வந்து வெட்டா கணம்னு எழுதணும். பொதுவான உறுப்பு எதுவுமே இல்லாததால் இது வந்து வெட்டா கணம். அடுத்தது மூணாவது ஈங்கிறது என்ன, ஈங்கிற ஒரு கணத்தில் வந்து எக்ஸுங்கிறது என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி நாலால் வகுப்படும் காரணி, இருபத்தி நாலுக்கு எத்தனை காரணிகள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது ஒன்று இருக்கும், ரெண்டாலையும் இது வந்து இருபத்தி நாலு வகுப்படும். அடுத்து மூணு, அடுத்து நாலு, ஐந்தால் வகுப்படாது, ஆறு, ஏழு, ஏழால் வராது. எட்டு ஒரு எட்டு எட்டு ரெண்டு எட்டு மூணு எட்டு இருபத்தி நாலு எட்டு வரும். அப்போ இதுக்கு எத்தனை இருக்குது? ஒன்றால் இது வரும், ரெண்டாம் வாய்ப்பாட்லேயும் வரும், மூணாம் வாய்ப்பாட்லேயும் ஒம்பது மூணு இருபத்தேழு, எட்டு மூணு இருபத்தி நாலு வரும். நாலாம் வாய்ப்பாட்லேயும் ஆறு நாலு இருபத்தி நாலு, ஆறாம் வாய்ப்பாட்லேயும் வரும், எட்டாம் வாய்ப்பாட்லேயும் வரும். அடுத்து ஒன்பதில் வருமா? வராது. பத்துலேயும் வராது, பன்னெண்டில் வராது. அப்போ இருபத்தி நாலால் வரும். அப்போ இதுதான் ஈயோட செட்டு வந்து இங்கே இருக்கிற நம்பர் தான். இருபத்தி நாலுன்னு காரணிகள் வந்து இவ்வளோ நம்பர் இதால் வந்து நம்மளால் எடுக்க முடியும் இருபத்தி நாலுலேருந்து. அடுத்தது எஃப்ங்கிற இன்னொரு கணம், அது எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா மூணின் மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணின் மடங்கு முப்பதுக்கும் குறைவாக இருக்கிறது தான் எக்ஸோடைய மூணின் மடங்கு எழுத சொல்லியிருக்காங்க. முப்பதுக்கும் குறைவாக இருக்கிறது. அப்போ மூணின் மடங்குன்னா என்ன வரும்? மூணு வரும், ஆறு வரும், அப்படியே மூணாம் வாய்ப்பாட்டு இருக்கிறது தான் அப்படியே வரும். ஒன்பது, அப்புறம் என்ன வரும்? பதினொன்னா, பன்னெண்டா பன்னெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இவ்வளோ தான் வரும். ஏன்னா முப்பதுக்கும் குறைவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் மூணுலேருந்து மூணின் மடங்கு வந்து இந்த எல்லா நம்பரும் வரும். இப்போது இதில் வந்து ஒன்று இருக்கா? இல்லை. ரெண்டு இருக்கா? இல்லை. மூணு மூணு இருக்குது. அடுத்து நாலு இல்லை, அஞ்சு ஆறு ஆறு இருக்குது, மூணு ஆறு இருக்குது, எட்டு இல்லை, இருபத்தி நாலு இருக்குது. அப்போ மூணு நம்பர் இருக்குது. அப்போ ஈங்கிற க ஈயும் எஃப்பும் இன்டர்செக்ட் ஆகும்போது அதுக்கு பொதுவான கணம் என்ன இருக்குது? மூணு இருக்குது, ஆறு இருக்குது, இருபத்தி நாலு இருக்குது. அப்போது இது எல்லாமே பொதுவாக ரெண்டுத்துக்குள்ளேயும் இருக்கும்போது இது வந்து ஒரு வெட்டும் கணம். ஏன்னா இதுக்கு பொதுவான உறுப்பு இருக்குது, அதனால் இதை வெட்டும் கணம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இதுதான் ஃபிஃப்த்து சம்.